திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் எண் 14. திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. சீத புனலாடி சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி வேதித்து நம்மை பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதம் வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதம் பாதத்திரம் பாடி ஆடேலோரும்பாவாய். பாதத்திரம் பாடி ஆடேலோரும்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
திருவெம்பாவை பாடல் 14 பொருள் விளக்கம். ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தல் ஆட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகள் ஆட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும் போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவபெருமானின் மாபெரும் விருத்தாந்தங்களை எல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களில் இருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் அந்த சிவனின் பாத கமலங்களை பாடி நீராடுங்கள். இந்த பாடலோட உட்கருத்து என்னன்னு பார்க்கலாம். குளிக்கும் போது உலகியல் சிந்தனைகளே மனதில் இருக்கக்கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கும் பிற கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரவே கூடாது. இந்த சமயத்தில் நம சிவாய சிவாய நம என்ற நாமங்களே நாவில் இருந்து வர வேண்டும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நம்மை வெற்றி தேடி வரும் என்பதே இந்த பாடலின் உட்கருத்து.